காலையில ஆயிடுச்சு. சரி, எழுந்து வாசலை பெருக்குவோம். என்னது இது, காலையில நம்ம ஊர் பக்கம் ஒரே வெள்ளையும் ஜொல்லியமா இருக்கிறது? இந்த மிக்ஜாம் புயல் நிவாரணத்துக்கு என்ன கொடுக்க வந்துட்டாங்களா என்ன? சரி, போய் கேட்டு தான் பார்ப்போமே. ஏனுங்க, யாருங்க நீங்க? என்ன விஷயமா எங்க ஊர் பக்கம் வந்திருக்கிறீங்க? நிவாரணம் எதுனா கொடுக்க வந்துட்டீங்களா என்ன?
நாங்கள் தேவனால் அனுப்பப்பட்ட தேவ தூதர்கள்.
என்னது, தேவனால் அனுப்பப்பட்ட தேவ தூதரா? ஸ்தோத்திரம். என்ன விஷயமா எங்க ஊர் பக்கம் வந்திருக்கீங்க?
உங்க ஊர் மக்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுக்க வந்திருக்கோம். அதுவும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் இருப்போம்.
இதோ இப்பவே ஊரையே போய் கூட்டிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னால இங்க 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 உங்களை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
என்னதுமா? கண்டிப்பா ஒரு நாள் பார்ப்பீங்க. இப்போ சொன்ன வேலையை மட்டும் செய்யுங்க.
சரிங்கய்யா. ஏ ஜெயந்தி, ஜெசினா, ஆகார், தபிதா, லானா, எல்சா, எல்லாரும் சீக்கிரமா வாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்க்கா?
நம்ம ஊருக்கு தூர தேசத்துல அங்க இருந்து பரலோக ஆதார் கார்டு கொடுக்க தேவதூதர்கள் நம்ம ஊரை தேடி வந்திருக்காங்க.
தொட்டு பாத்தியா?
இல்லையே. ஆ, அழகா இருந்தாங்க.
உண்மையாவா?
உண்மையா தான் சொல்றேன்.
வனிதா, வெள்ளையா இருந்தாங்களா?
ஐயோ, பார்க்க கண்ணு கொள்ளல, அவ்வளோ அழகா இருந்தாங்க.
ரத்தம் இருந்துச்சா வனிதா?
ஆ, இருந்துச்சு.
ஐ, பரலோக ஆதார் கார்டு எனக்கு எனக்கு
எனக்கு. ஏன் எனக்கு இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க நீங்க
ம் சொல்லுங்க நீங்க.
ம் எனக்கு
இந்த இந்த
ஆன் பண்ணி தான்.
இது வாங்கிக்க.
ம் எனக்கு. ஏன் எனக்கு இல்லையா?
சும்மா கிடையாது ஜெசிந்தா, பரலோக ஆதார் கார்டுக்கு சொந்தக்காரியே நான் தான்.
ஏன் உங்க எல்லாருக்கும் மட்டும்தானா, எனக்கு இல்லையா?
அதானே, என்னை பார்த்தோன்னே பரலோக ஆதார குடி தூக்கி கையில குத்துற மாட்டாங்க.
நான் கமிஷன் கொடுத்தே பரலோக ஆதார் கார்டை வாங்கிடுவேன்.
இப்படியே பேசிட்டு இருங்க, தேவ தூதர்கள் கிளம்பி போயிடுவாங்க. வாங்க போலாம்.
சோத்ரம் ஐயா, தூர தேசத்திலிருந்து
பரலோக ஆதார் கார்டு எங்க ஊருக்கு தேடி வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
ஐ, பரலோக ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா வாயின்னு போயினே வாயின்னு போயினே இருப்போம்.
பரலோக ஆதார் கார்டு எதுக்கு தேவதூதரே?
கைவேலை இல்லாத நித்திய மாளிகையில் நிரந்தரமாக சுகித்து வாழ்வதற்காக. இப்போ வரிசை நிலையிலுங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
ஓகே ஓகே ஓகே, சொன்ன சொல்ல தட்டுவோமா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் ஃபர்ஸ்ட் போறேன், நான் ஃபர்ஸ்ட் போறேன். வணக்கம் தூதர்களே.
உன் பெயர் என்ன?
என் பேரு ஐரன் ஜெயந்தி. எங்க வீட்டுக்காரு என்னை செல்லமா ஜெயந்தி ஜெயந்தின்னு கூப்பிடுவாரு.
அவங்க பேர் இருக்காமா?
அந்த கை ஆட்டு, அந்த கையை ஆட்டு, தெரியல, அந்த கையை ஆட்டு.
உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
ஏன், எதுக்கு?
ஏமா, உன்னுடைய ஆலய ஆராதனைக்கு எத்தனை மணிக்கு போற?
ஆலய ஆராதனை ஒன்பது மணி. நான் வீட்டையே குடஞ்சிக்கிட்டு இருந்ததுனால ஒன்பதரைக்கு போவேன்.
நீ தேவனுக்கு கொடுக்கிற நேரத்தை அசட்டை பண்ற, உனக்கு தேவ பயம் இல்லை. முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, பிறகு இவைகளெல்லாம் கொடுக்கப்படும் என்று வேதத்தில் வாச வேதத்தில் இருக்குது. தேவனுக்கு கொடுக்குற நேரத்தை நீ அசட்டை பண்ணபடியால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீ வெயிட்டிங் லிஸ்ட், நீ போகலாம்.
போச்சா பரலோக ஆதார் கார்டு போச்சா? எல்லாம் எங்க வீட்டுக்காரால வருது. ஆலய ஆராதனை கிளம்புற நேரத்தில் வெந்நீரை போட்டு டிஃபனை கொடு, மாத்திரையை கொடுன்னு முணு முணுத்துக்கினே இருப்பார். அவரால் எனக்கு பரலோக ஆதார் கார்டே போச்சு. அம்போ அம்போ.
ஜெயந்தி, பரலோக ஆதார் கார்டு வாங்கிட்டியா?
ஆ, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், நீ போய் வாங்கிக்கோ.
ஒன்பது மணி ஆராதனைக்கு ஒன்பதரை மணிக்கு வர ஜெயந்திக்கு ஆதார் கார்டு கிடைச்சுன்னா உனக்கு கிடைக்காதா என்ன? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். போ தபிதா போ. ஆதார் கார்டு வாங்க போறேனே, வாங்காமல் திரும்ப மாட்டேனே.
உன் பெயர் என்ன?
என் பேரு தபிதா. என் மச்சான் மட்டும் என்ன தபிக்குட்டி தபிக்குட்டின்னு ஆசாசியாக கூப்பிடுவாங்க. என் பேர் இருக்குமே.
அவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்காமா?
உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
ஒய் ஒய் தெல்லு பெலுசு.
ஏமா, உன்னுடைய ஆலய ஆராதனையில் வசனத்தை கேட்டிருக்கிறியா? உட்கார்ந்ததுலேருந்தே தூக்கம் இல்லையா? பயபக்தி இல்லை. வசனத்தை கேட்டால் தானே பரிசுத்தமாக வாழ முடியும்.
செயல்பட திருந்திக்கோ. உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட், நீ போகலாம்.
ஆமாம், என்னைக்கு ஆராதிச்சிருக்கோம், வந்ததுலேருந்து தூக்கம்தான். சரி, ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா கேளுங்களேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நல்லா நடக்கணும்னு சனிக்கிழமை இரவெல்லாம் உட்காந்து ஜெபிப்பேனா, அந்த கிறக்கத்துல தான் கண்ணு அசந்துரம் போல் இருக்கு. வேற ஒன்றும் இல்லையா, பழா போன கண்ணு. நல்லா பாருங்கய்யா இருக்கும்.
சொன்னது சொன்னது தான், you can go.
ஏ கண்ணே, நைட்டெல்லாம் உட்காந்து பிக் பாஸ் பார்க்குற, அப்போல்லாம் உனக்கு தூக்கம் வராது. சூப்பர் சிங்கர் கூட பார்ப்பேன், அப்போ உனக்கு தூக்கம் வராது. ஆனால் ஆலயத்துக்கு வந்த உடனே ஆராதிக்கும் போதும் தூங்குவேன், வசனத்தை கேட்கும் போதும் தூங்குவேன். உன்னை வீட்டுக்கு போய் பிடுங்கி எடுத்துடுறேன்.
நான் ஆதார் கார்டு வாங்கிட்டியா? எனக்கு மட்டும் கிடைக்கல நினச்சிக்கோ, அப்போ இருக்குது உனக்கு.
இவ ஒருத்தி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உன் பேர் என்ன?
என் பேரு ஜெசீனா.
அவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்காமா?
ஹல்லேலூயா. உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என் மாமா என்னை ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னுவாங்க, அப்படி இருக்கா?
அப்படிப்பட்ட ஒரு பேரே இல்லையேம்மா.
ஏன் பேரு இல்லையா? ஏன் பேரு இல்லையா? நான் ஜபத்தில் புலி, வேத வாசிக்கத்துல கிளி, உபவாசத்திலேயோ பலி. அப்படி இருக்க ஏன் பேரு இல்லையா? ஐயோ தலை வலி. ஏன் பேரு இல்லையா?
ஏம்மா, ஆலயத்தில் ஆர்ப்பாட்டம், வெளியே போனால் குறை பேசுறது, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை, நட சரியில்லை உடை சரியில்லை பார்வை சரியில்லை, இதுதான் இல்லையா? இதுதான் நீ குறை பேசுறது.
அப்படி இல்லைம்மா, நான் பாட்டுன்னு வரேன், யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, சொன்னோன்னா அதை அடுத்தவங்க கிட்ட சொல்லலைன்னா என் மண்டை வெடிச்சிருது. அதுக்கு கூட பரலோக ஆதார் கார்டு கிடைக்காது.
குறை பேசுகிற நாவு அறுக்கப்படும் வேதத்திலே இருக்கிறது. அதனால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட், நீ போகலாம்.
Waiting list.
ஐயோ, நம்மளுக்கும் பரலோக ஆதார கார்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ. சரி வாங்க போய் பார்க்கலாம். ஐயா வந்தனும்.
உன் பேர் என்ன?
என் பேர் ஆகாருங்க. பட் என்ன ஊர்லெல்லாம் அழகி அழகின்னு கூப்பிடுவாங்க. எனக்கு நீங்கள் பரலோக ஆதார கார்டு தருவீங்கன்னு நம்புகிறேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐயோ அம்மா, எனக்கு கையோ ஓடலை காலை ஓடலை அம்மா.
ஏம்மா, உனக்கு சுவிசேஷ வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு தேவன் அந்த கிருபையை கொடுத்தாரு. சுவிசேஷத்தை அறிவிச்சியா? தூக்கம் சாப்பாடு, தூக்கம் சாப்பாடு, தூக்கம் சாப்பாடு, இதுதான் உன் வாழ்க்கை இல்லையா? செயல்பட திருந்திக்கோ. உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட், நீ போகலாம்.
என்னையா பண்ணுறது? சுவிசேஷத்தை அறிவிக்கலைன்னா வயிறு பசிக்குது பசிக்குதேன்னு சாப்பிட்றேன். சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடுது. நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கெல்லாம் பசிக்காதா? தூக்கம் வராதா? ஆ, நம்மளுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் சோறு முக்கியமாக இல்லையா? ஆ, என்ன பண்ணுறது? மறுபடியும் சுவிசேஷத்தை அறிவிக்கலான்னா மறுபடியும் வயிறு பசிக்குது. என்னையா பண்ணுறது? என் வயிறு பானை வயிறையா பானை வயிறையா. கிளம்புறேன்.
மண்ணின் மாணிக்கம் விண்ணின் வேந்தன் என் கண்ணின் காவியம் புன்னகை பூமுகம் உங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். பரலோக ஆதார் கார்டை பெற்றுக்கொள்ள மிக்க ஆவலுடன் வந்துள்ளேன். தந்தருள வேண்டுகிறேன்.
உன் பெயர் என்ன?
என் பெயர் ஜெனிஃபர்.
அவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்காமா?
உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லையா?
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவளே, ஜபமின்றி துதியின்றி வேத வாசிப்பின்றி பிறர் நலமின்றி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதற்குள் திருடி போல நுழைந்து நேரத்தை வீணடிப்பவளே, கர்த்தருக்கு கொடுக்கிற நேரத்தை வீணடித்து உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
என் பேரு
ஒரு தவணை உனக்கு கொடுக்கப்படுகிறது, அண்டிக்கொள். இப்பொழுது போகலாம்.
வெண்ணாடை தரித்து கெம்பீர தோற்றமளிக்கும் தேவனால் அனுப்பப்பட்ட தேவ தூதர்களாம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது என் நெஞ்சம் படபடக்கிறது, மண்டையோ குடுகுடுக்கிறது, தொண்டையோ அடையடைக்கிறது. இப்படி இருக்க தேவனுடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்குமோ? ஐயையோ, என் பெயர் இல்லையே.
You can go.
பரலோக ஆதார் கார்டு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா போதகர் சொல்ற வேலையெல்லாம் நம்ம செய்கிறோம். அவரை கோட்டை கிழிச்சாருன்னா நம்ம தாண்டவே மாட்டோம். அப்படி இருக்க பரலோக ஆதார் கார்டு நிச்சயமா கிடைக்கும். வணக்கம் தூதரே, பரலோக ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா வாயின்னு போயினே இருக்கேன்.
உன் பெயர் என்ன?
என் பேர் எலிசபெத். என் மச்சான் என்னை எல்சு எல்சுன்னு கூப்பிடுவாங்க.
அவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்காமா?
உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என் பேர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லையா?
ஆலயத்தில் வந்ததும் போதகரை குறை பேசுறது, முன்பாக கனப்படுத்துகிற, பின்பாக கனவீனப்படுத்துகிற, அவர் இவருன்னு சொல்லிட்டு மற்றவங்களை கம்பேர் பண்ணி உன்னுடைய போதகரை நீயே இழிவாக பேசுகிற இல்லையா? போதகர் சொல்கிற வேலையெல்லாம் சரின்னு சொல்லிட்டு முன்பாக பேசுகிற, பின்பாக அவரை பற்றி இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை குறையே பேசுகிறது உனக்கு வேலையாக போச்சு இல்லையா? அதனால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. தேவனால் அனுப்பப்பட்ட அந்த தாசனை நீ அவமதித்தபடியால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. Waiting list.
ஐயோ ஐயோ, பரலோக ஆதார் கார்டு போச்சா? பாஸ்டர் பின்னாடி பேசுறது இவங்களுக்கு எப்படி தெரியும்? அவ தான் சொல்லியிருப்பா.
வெண்ணாடை தரித்து பரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு இறங்கி வந்த பரலோக வான தூதர்களே, வருக வருக வருக, என்னுடைய பரலோக ஆதார கார்டை தருக.
உன் பெயர் என்ன?
என் பெயர் லேனா.
அவங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்காமா?
உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
ஏன் தூதர்களே?
வட்டி, கந்து வட்டி, ஸ்பீட் வட்டி இவற்றையெல்லாம் சபைக்கு வருபவர்களிடம் இரட்டத்தனியாக வாங்கி அநியாயமாக நீ பெற்றுக்கொண்டபடியால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
ஆம், தப்பு. கேட்டா தானே கொடுத்தேன் நானு. நானே யாருக்குன்னா கொடுத்தேன், கேட்டு தானே கொடுக்குறேன் நானு. ஏன் தூதர்களே, இதெல்லாம் தப்பா?
ஆமா, வேதத்தில் தவறான செயல்.
வேதாகமத்துல என்ன சொல்லுது? நீரோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டேன்னு தானே சொல்லுது.
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தர் கடன் கொடுக்கிறார் இல்லையா? ஆனால் நீ வந்து அநியாயமாக வாங்கினபடியால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது அல்லவா?
சரிம்மா, நான் வாங்குற கமிஷன்ல உனக்கு பாதி தரேன், பரலோக ஆதார கார்டை தாயம்மா.
ஓ, தேவதூதர்களுக்கே கமிஷனா? உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது, கிளம்பு.
வண்டி, பண்டு, தண்டலு, சீட்டு இதெல்லாம் வாங்கி என்னுடைய பரலோக ஆதார கார்டை நான் இழந்துட்டேன்.
என்ன சிரிப்பு?
வெள்ளை தலைவர்களே, என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அப்பவே தெரியும் இவங்க யாருக்கும் பரலோக ஆதார கார்டு கிடைக்காதுன்னு. லானா சரியான பணப்பேய், வட்டினா வட்டி, அந்த மாதிரி வட்டி, ஸ்பீடு வட்டி, தண்டு வட்டி, மீட்ரு வட்டி, அந்த வட்டின்னு விட்டா மேடம் தேவ தூதர்களுக்கே கமிஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. எல்சா பேரு தான் எலிசபெத்து, பெருசா காலை வாருவா. பாஸ்டர் முன்னாடி வந்தா மட்டும் சோத்திரமையா சோத்திரமையான்னுவா. அவர் பின்னாடி போய் பேசுவா பாருங்க, அவரை பார்த்தாலே ஆத்திரமையா ஆத்திரமையான்னு. ஜெனிஃபர் சரியான திருடி. யாருன்னா வந்து என்னம்மா பண்றேன்னு கேட்டா போதும், வசனத்தை கேட்குற மாதிரி பாட்டு கேட்குற மாதிரி சொல்லுவா. அப்படி நம்ம வந்துட்டோம்னா திருடி போல யூடியூபு, ஃபேஸ்புக்கு, ரீல்ஸு, இன்ஸ்டாகிராமு இப்படி தான் காலம் ஓடிட்டே இருக்கும். ஆகாரு வாயை திறந்தாலே கோளாறு தான். தின்றது தூங்கிறது, தின்றது தூங்கிறது, தூங்கிட்டே இருந்தா எப்படிங்க வாழ்க்கையில முன்னேற முடியும்? ஜெசிந்தா அப்பா பாப்பா அப்பா சபைக்கு வந்தா பலி புலி கிளின்னுவா. வீட்டு பக்கம் போய் கேட்டு பாருங்க, அவளை பத்தி பேசாதம்மா ஒரே தலைவலின்னுவாங்க. வாயெல்லாம் ஊசி தான், வாயை திறந்தாலே குத்து குத்துன்னு குத்துவானா பார்த்துக்கோங்களேன். தபிதா ம் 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 வேணா மினிக்கி கட்டண புடவையோட மடிப்பு கூட கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னு கேட்குறீங்களா? மேடம் சபைக்கு வந்தா தூங்குறதே வேலை, அப்படி ஆராதிப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஐரின் ஜெயந்தி பேரு ஐரின் ஜெயந்தி. ஏமா லேட்டுன்னு கேட்டால் போதும், என் புருஷனுக்கு பணிவிடை செய்யணும், பிள்ளைகளுக்கு பணிவிடை செய்யணும்னு வா. ஒன்பது மணி ஆராதனைக்கு ஒம்போதரை மணிக்கு வருவா. இதே ஒரு கல்யாணம் காது குத்துனா பார்க்குறீங்களா, ஐயர் வர்றதுக்கு முன்னாடி போயிடுவா ஐரின் ஜெயந்தி. நாலு மணி முகூர்த்தனா மூணு மணிக்கே போயிடுவானா பார்த்துக்கோங்களேன்.
ஐயா, நான் பரிசுத்த வாட்டி பரிசுத்த பாட்டி, நான் ரொம்ப நல்லவையா. என்னை எல்லாரும் எங்கள் ஊரில் நல்லவன் தான் சொல்லுவாங்க. யாருன்னா அழுதா நான் கூட சேர்ந்து அழுவேன். யாருன்னா உதவின்னு வந்து கேட்டா என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பேன். இல்லை, என்னை எல்லாரும் எங்கள் ஊரில் மல்லிகைப்பூவேன்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் அப்படி மன வீசுவேனா. கொடுங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா.
உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
இல்லையா?
உனக்கு தற்பெருமை அதிகம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். நீ மற்றவங்களை குறை பேசுறதே உனக்கு வேலையா இருக்கு. பரலோக ஆதார் கார்டு கிடையாது, வெயிட்டிங் லிஸ்ட்.
ஐயோ, என் பெருமைனால என் வாயால் என் ஆதார் கார்டை இழந்துட்டேனே. இவங்களை பற்றி இப்படி குறை பேசினேன், இப்போ எப்படி நான் போய் இவங்க மூஞ்சில முழிக்க போறேன்னு தெரியலையே.
நான் வனிதா கொஞ்சம் நெஞ்சமா பேச்சா பேசுனேன்.
என்ன வனிதா, வாயாது வாயி, ரெண்டாவது தெருவுல இருந்து மங்களபுரம் வரையும் பேசுன வாயி. பரலோக ஆதார் கார்டு வாங்கிட்டியா?
ஐயோ வனிதா, ஆகாரு கோளாறுன்னு ரைமிங் லாஸ்ட் டைமிங்ல வெளியே வந்துட்டியம்மா. ஐயோயோ.
வனிதா வனிதா, தப்பு தப்பு தப்பு. மல்லிகை பூவே மல்லிகை பூவே, ஆதார கார்டு வாங்கிட்டியா? கூத்தடி கூத்தடி ஸ்டைலக்கா, குனிஞ்சி கூத்தடி வனிதாக்கா.
பசுத்த வாட்டியே பசுத்த வாட்டியே, பரலோக ஆதார் கார்டையே இழந்துட்டியே.
என்னம்மா வனிதா, நான் நல்லவா நான் நல்லவான்ட்டு குறையா நின்னுக்கிறேன்.
போதுமா? என்னை பார்த்து சிரிச்சது போதுமா? நான் உங்களை ஃபஸ்ட்டு பரியாசம் பண்ணேன், நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பரியாசம் பண்ணீங்க? நான் எந்த அளவின்படி உங்களுக்கு அளந்தேனோ அதே அளவின்படி எனக்கு அளந்து நான் என் பரலோக ஆதார கார்டை என்னோட சுயநலத்தினால என்னோட பேச்சினால நான் இழந்து நிற்கிறேன். நான் மட்டுமா இழந்து நிற்கிறேன்? நம்ம எல்லாருமே பரலோக ஆதார கார்டை இழந்து தானே நிற்கிறோம்.
ஆமால
ஆமால இல்ல ஆமா
ஆமா.
வாங்க, இன்னொரு ஒரு தருணத்தை போயிட்டு தேவ தூதர்கள் கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ.
தூதரே, இதற்கு வேற வழியே இல்லையா?
உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லவில்லை. நிச்சயமாக உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கொடுப்போம். முதல்ல தேவனுடைய சமூகத்தை ஆர்வமுடன் நாடுங்கள். இன்னும் சில நாளிகையில் மீண்டும் உங்கள் ஊருக்கு வருவோம். அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். மனம் திரும்புங்க. பொய்கள், குற்றங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மன்னித்து உங்களை பரிசுத்தமாக வாழ வைத்திருக்கிறார். அதை நீங்கள் தேவனை அண்டிக் கொள்ளுங்கள். தேவன் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார். தேவன் உங்கள் மேல் மிகவும் நேசிக்கிறார். நாங்கள் போய் வருகிறோம்.
மிக்க நன்றி.
நான் இனிமேல் பரிசுத்த ஓய்வு நாள் அசட்டை பண்ணாமல் காலையிலே எழுந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆராதனைக்கு நேரத்தோடு செல்லுவேன். காது குத்தலோ இல்லை எந்த நிகழ்ச்சிக்கும் வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சொன்னாங்கன்னா நான் போகவே மாட்டேன்.
நாளை ஆராதனை வந்து தூங்காம கர்த்தரை ஆராதிப்ப, அவரோட வார்த்தையை கேட்பேன்.
இனி நான் யாரையும் குறையே பேச மாட்டேன்.
இனி நான் போஜன பிரியரா இல்லாம கர்த்தருக்குன்னு சுவிசேஷத்தை அறிவிப்பேன்.
இனியும் நான் ஒரு நாள் கிறிஸ்தவளாக இருக்க மாட்டேன். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் போயிட்டு நான் யாரை பற்றியும் குறை பேச மாட்டேன்.
இனியும் சபைக்கு வந்தா போதகரை பத்தி குறை சொல்ல மாட்டேன். சபைக்கு வந்த போயினே இருப்பேன்.
இனிமேல் நான் யாருக்குமே கடனே கொடுக்க மாட்டேன்.
எனக்குள்ள இனிமேல் தற்பெருமை இருக்காது. நான் எது செஞ்சாலும் இனி தேவனுக்கென்று செய்வேன்.
நாங்க
நாங்க மனம் திரும்பிட்டோம்,
நாங்க மனம் திரும்பிட்டோம்,
நீ.
நீங்களும் மனம் திரும்புங்க.
நீங்களும் மனம் திரும்புங்க.